சரி, உங்களுடைய தம்பியினுடைய மரணத்துல நீங்க யாரையாச்சும் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல.
තිබෙනවා. තාජුන්ගේ ඝාතන වෙච්ච රෑ ඒ ජීප් එකත් එක්ක තව ඩිෆෙන්ඩර් රථයක් යනවා. ඩිෆෙන්ඩර් රථය සිරන්ති තමන්ගේ සිරිලිය පදනමට ගත්තා. යෝසිත පාවිච්චි කරා.
ஆட்சியில வந்து இருந்து ஜனாதிபதியா இருந்தாரு, ஆனா அந்த ஏரியாக்கே ஒரு கிங்காக இருந்து அவருக்குள்ளதான் எல்லா வேலையும் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதுல இன்னொரு கேரக்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இந்த கஜா வந்து இறக்குறதுக்கு முன்பாக சமுத்தித்த சமர விக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய
යම්කිසි කෙනෙක්, ඒ කියන්නේ රාජපක්ෂලා හෝ කපිල දිසානායක කියන පුද්ගලයන් දෙදෙනාගෙන් කෙනෙක් ඔහුව මෙහෙයවනවා. මේ අවස්ථාවල් වලදී මගේ ස්වාමි පුරුෂයා තමයි
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2 டேஸாக பேசலை. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், 13 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்களினுடைய மரணத்தை விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க சிஐடியினர். விசாரணை செஞ்சுட்டு இருக்கும் பொழுதுதான் மீகசாரே கஜ்ஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அருண வித்தான கமகே அவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு அவருடைய மனைவியை போய் சிஐடியில வந்து வாக்குமூலம் கொடுத்ததுனால இந்த பிரச்சனை இன்னும் பெருசா போயிட்டு இருக்கு. கஜ்ஜான்னா யாரு, கஜ்ஜா யாரோட தொடர்புபட்டவர், அவர் எங்க உள்ளவர், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ல வந்து கொடுத்துருக்கேன். உங்க எல்லாருக்கும் ஸ்டார்டிங்ல நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போறேன். இந்த மீகசாரே கஜ்ஜா வந்து ஹம்பாந்தோட்டையோட சம்பந்தப்பட்டவர். அண்மையில இந்த சிஐடியினர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. போதை பொருளோட வந்து தொடர்புபட்ட ஒருத்தர் சம்பத் மணம்பேரி. இவர் வந்து SLPP முன்னாள் பிரதேச சபை வேட்பாளர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாதுகாப்பு பிரிவுல இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிச்ச விதத்துல தான் இந்த பிரச்சனை வந்து வெளியாகிருக்கு. இதுக்கிடையில இந்தோனேஷியாவில் 5 கேங்ஸ்டர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இதுல வந்து கெஹல்பத்ர பத்மே, குடு நிலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாணந்துர நிலங்க, பெக்கோ சமன் சொல்லக்கூடிய JCB சமன், இவருடைய பேர் வந்து நிர்மல பிரசங்க, அதுக்கப்புறம் வந்து தெம்பிலி லஹிரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி 5 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சதுல இந்த பெக்கோ சமன் கிட்ட விசாரிக்கும் பொழுது இந்த கஜாவோட தொடர்பட்ட விஷயம் வந்து வருது. ஆக மொத்தத்துல சம்பத் மனம்பேரியோ இல்லைன்னா வந்து கபில திசாநாயக்கவோ இல்லைன்னா பெக்கோ சமனோ எல்லாரையுமே விசாரிக்கும் பொழுது சுத்தி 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 ஒரு புள்ளியில வந்து நிக்குது. அந்த புள்ளி தான் முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய குடும்பம், ஹம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு டைனாஸ்டின்னு சொல்லலாம். ஒரு சிற்றரசை வந்து அந்த ஏரியாக்குள்ளேயே அவர் ஆட்சியில வந்து இருந்து ஜனாதிபதியா இருந்தாரு, ஆனா அந்த ஏரியாக்கே ஒரு கிங்காக இருந்து அவருக்குள்ளதான் எல்லா வேலையும் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதுல இன்னொரு கேரக்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இந்த கஜா வந்து இறக்குறதுக்கு முன்பாக சமுத்தித்த சமர விக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான ஊடகவியலாளர், சிங்கள மொழியில நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அவர்கிட்ட போய் சாகிறதுக்கு முன்னாடியே வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. கொடுத்ததுல இந்த கபில திசாநாயக்கனுடைய பேரை வந்து சொல்றாரு. இந்த கபில திசாநாயக்க யார் அப்படின்னா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய மச்சான், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தனுடைய அம்மாவினுடைய தம்பி பையன். அவருடைய ஃபேஸ்புக் பக்கம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா மஹிந்தஸ் கசின்னு போட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேடக்கூடிய ஒருத்தர். இப்போ இவர் இதுல வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு. ஏன்னா மஹிந்த ராஜபக்ஷ ஃபேமிலிக்காக கபில திசாநாயக்கையோட சேர்ந்துட்டு கட்சிக்காக உழைச்சவர் கஜா. அதாவது என்ன செய்யணுமோ வேண்டிய மட்டும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வலது கையா இருந்திருக்கிறவர் தான் கஜ்ஜா. இப்போ கஜ்ஜாவுடைய கேஸ்ல இப்போ கஜ்ஜா இறந்துட்டாரு தானே, பிப்ரவரி 18 அவருடைய 2 பசங்களோட இறந்துட்டாரு, சுடப்பட்டு இறந்தாரு. இவரை வந்து சுடுறதுக்கு கொடுக்கப்பட்ட துப்பாக்கிகள் வந்து இந்த சம்பத் மனம்பேரி கொடுத்தது. சம்பத் மனம்பேரி யாரு? SLPP மொட்டு கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை வேட்பாளர். இப்ப அவரும் ஜெயில தானே இருக்காரு. அப்படின்னு வரும்பொழுது இப்ப கஜாவினுடைய மனைவி அனிஷா என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிஐடியினர் வந்து அனிஷாவை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அனிஷாவை மட்டும் கூப்பிடல, கஜாவினுடைய மூத்த மகன், கஜாவுக்கு 3 பசங்க, 2 பசங்க ஏற்கனவே 8 வயது மகனும் 6 வயது மகளும் கஜாவோட இறந்து போயிட்டாங்க. 15 வயதாக இருக்கக்கூடிய, இப்போ அவருக்கு 16 வயது, இந்துவர வித்தானகமகே, இவங்க 2 பேரும் சேர்ந்து சிஐடியினருக்கு வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து சிஐடியினர் இந்துவரையும் கஜாவினுடைய மனைவியை கூப்பிட்டு விசாரிச்சதுல 2 பேரும் 2 விதமா சொல்றாங்க. கஜாவினுடைய மனைவி சொல்றாங்க என்னன்னா, இவ இந்துவரை யாரோ மிரட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அவங்க சொன்னது என்னதுன்னு அப்புறம் சொல்றேன். இந்துவரை சொல்றாரு என்னன்னா, என்னுடைய அம்மாவை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, அம்மாவுக்கும் பெக்கோ சமனினுடைய உதவியாளர் சகாவான சம்பத் ராமநாயக்க, இந்த சம்பத் ராமநாயக்க பெக்கோ சமனுக்கும் வந்து ஃப்ரெண்டு, கஜாவினுடைய டிரைவர், சரியா, இவங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கிறதுனால அவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் நான் நேரத்தோட கதைச்சாரு. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, 3 டேஸ் முன்னாடி பிரபல ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரம அவர்கள் வந்து கஜாவினுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு 1 ஹவரா கேள்வி கேட்டு வச்சிருக்காரு. கஜாவினுடைய குடும்பத்துல மொத்தம் 7 பேரு. மூத்தது ஒரு பெண் பிள்ளை, 5வது வரைக்கும் பெண் பிள்ளை, 6வது 7வது ஆண் பிள்ளைகள், 5வது தான் கஜா. இந்த இன்டர்வியூல கஜாவினுடைய அம்மா, 2வது அக்கா, 3வது அக்கா, 4வது அக்கா, இவங்களை கூப்பிட்டு வச்சு தான் கஜா பத்தி கேள்வி கேட்கிறாரு. சரிங்களா? இப்போ இவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதான் நான் ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு வந்து சொல்ல போறேன். இந்த மீகசாரே கஜா அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மீகசாரே அப்படிங்கிறது ஹம்மன் தோட்டம், அதாவது வந்து வீரக்கட்டியவுக்கும் மித்தனியவுக்கும் இடையில வந்து இருக்கான், தங்கலைக்கு பக்கத்துல இருக்கான் அப்படி ஒரு ஏரியா. கஜானா ஒரு ஸ்கூல் டைம்ல இருந்து கூப்பிட்டதுதான். ஆனா மீகசாரே என்ற ஒரு பேர் வந்துச்சுல, அது எப்படி வந்ததுன்னா கேட்டாங்க. சரி, உங்களுடைய தம்பியினுடைய மரணத்துல நீங்க யாரையாச்சும் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்டோடனே, இல்ல நாங்க வந்து சந்தேகப்படுறோம். யாருன்னா கஜாவினுடைய மனைவி அனிஷாவையும் கஜாவினுடைய மனைவியினுடைய அக்கா, அதாவது மைனி அகிலாவையும் அகிலாவினுடைய கணவர் குமாரையவும் கஜாவினுடைய மாமனாரையும் நாங்க வந்து சந்தேகப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ கஜாவினுடைய மகன் வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இப்ப சமுதித்தை வந்து கேட்கிறாரு. அப்ப வந்து ராஜபக்ஷயினருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? நீங்க யாருக்காச்சும் பயப்படுறீங்களா? யாராச்சும் உங்களை மிரட்டி வச்சிருக்காங்களா? இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நாங்க வந்து யாருக்கும் பயப்படலாம் இல்ல, நாங்க ஏன் பயப்படணும், நாங்க பயப்படுறதுக்கு என்ன இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி இதுல சொல்லிட்டாங்க. இதுல என்னன்னா, அதுல ஒரு அக்கா, அதை வெள்ளை கலர் சட்டை போட்ட அக்கா வந்து நல்லா ஓப்பனா பேசுது. பிங்க் கலர் சட்டை போட்ட அக்கா ஏதோ சொல்ல வருது, ஆனா அந்த வெள்ளை கலர் சட்டை போட்ட அக்கா வந்து விடுதில்லை. ஏதோ அவங்களும் ஏதோ பயத்துல இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பயம் என்னன்னா, அவங்க ஹம்பாந்தோட்ட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடியவங்க. அவங்க சொல்றாங்க என்னன்னா, நாங்க இந்த வாட்டி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தான் ஓட் போட்டோம். ஆனா இது வரைக்குமே அனுர அவர்களுடைய கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி நாங்க மஹிந்தக்கு தான் ஓட் போட்டோம். ஆனா இப்ப நாங்க ரிக்வெஸ்ட் பண்றது என்னன்னா, எங்களுடைய தம்பியினுடைய மரணத்தை வந்து மரணத்துக்கு யாரு காரணங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்னு. அப்பதான் சமுதித்தை கேட்டார் என்னன்னா, தம்பி கஜ்ஜா வந்து இறந்து போய் 8 மாசம் ஆகுது இல்லையா, இவ்வளோ காலத்துக்கு நீங்க இதெல்லாம் பத்தி போலீஸ்ல சொல்லல அப்படின்னு. அப்பதான் அவங்க பல விஷயங்களை வந்து உடைக்கிறாங்க. எப்படின்னா, அவங்க ஸ்டார்டிங்ல இருந்து வர்றாங்க. கஜ்ஜாவினுடைய மனைவி கஜ்ஜா இறக்கும் பொழுது வெளிநாட்டுல இருந்திருக்காங்க. அதாவது எப்படின்னா, கஜ்ஜாவுக்கும் இவங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கு. ஊர்ல தான் இருந்திருக்காங்க. எல்லாமே ஹம்மாந்தோட்டாக்கள் தானே, ஊர்ல தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2012 கால பகுதியில வந்து 11 12 கால பகுதியில இந்த வலஸ்முலையிலேருந்து ஜஃப்னாவில் இப்போ அந்த ஊர் ஆளு தானே, அவர் வந்து பஸ் டிரைவராக இருக்கும் பொழுது கஞ்சாவோட பிடிபடுறாராம். அப்ப கபில திசாநாயக்க வந்து கஜாவினுடைய மனைவி ஏரியா ஆளு, அதாவது மஹிந்தனுடைய ஆளு, ஒரு ஏரியா தானே. அப்ப அவர் தான் வெளியே எடுக்கிறாரு. யாரு? கஜாவை வெளியே எடுக்கிறாரு. எடுத்தோடனே கஜா இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறாரு. அப்ப கஜாவுக்கு வந்து 3 பசங்க இருக்காங்க. ஆனா கஜா அவருடைய மனைவி எப்படிப்பட்டவங்கன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் வந்து உன்னை வெளியே எடுப்பேன், நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கஜா வந்து சில சில விஷயங்கள், அதாவது தவறுகள் செய்யறதுக்கு தூண்டுதலா இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு உதாரணம் சொன்னாங்க. என்னன்னா, ஒரு டைம்ல வந்து கஜாவினுடைய மனைவி சொன்னாங்களா, இவங்களுடைய அக்காவோட உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது சொல்றாங்க, இந்த ஒரு லேடி வந்து வாரா, எம்பிலிப்பிட்டியில இருந்து ஒரு லேடி வந்து வந்தவன். அப்ப அவருக்கு வந்து பார்த்து, உனக்கு முடிஞ்சா இந்த லேடி கிட்ட இருந்து ஒரு 50,000 ரூபாய் காசு எடுத்து காமி பார்க்கலாம், ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒரு கொஞ்ச நேரத்துல போய் பார்த்தா அவர் 50,000 ரூபாய் காசு கொண்டு வந்து கொடுத்தாராம். அப்ப அந்த அளவுக்கு வந்து கஜ்ஜா வந்து ஒரு அந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய ஒரு ஆளு. ஊர்ல வந்து எல்லா வேலைகளும் ஆயுத கடத்தல், இப்ப அவரை பத்தி விசாரிக்கும் பொழுது ஆயுத கடத்தல், ட்ரக்ஸ் கடத்தல் எல்லாத்துலயும் ஈடுபட்டு இருந்தாருன்னு தான் நியூஸ்ல எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சமுதித்தை கேட்கிறாரு, ராஜபக்ஷயினருக்கும் கஜ்ஜாவுக்கும் தொடர்பு இருக்காரு. அதை பத்தி எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு அரசியலோட சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா கஜ்ஜா அப்படி இப்படி வேலை செஞ்சவர் தான், ஆனா நல்ல மனுஷன். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த சிசிடிவி காணொலி போட்டோஸ் எல்லாம் வந்து சிஐடியினர் கேட்டிருக்காங்க இல்லையா, கஜ்ஜாவினுடைய ஒய்ஃப் அனிஷா கிட்டையும் இந்துவரை கிட்டையும் கேட்டிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி கஜ்ஜாவினுடைய அக்கா மார்ட்டையும் போட்டோ காட்டி கேட்டிருக்காங்க. இப்போ ஜமுதிதா கேட்டாரு, உங்களுக்கு வீடியோஸ் காட்டினாங்களா இல்லைன்னா போட்டோ காமிச்சாங்களான்னு. அப்புறம் அவங்களுடைய அக்கா சொன்னாங்க, எங்களுக்கு போட்டோ தான் காமிச்சாங்க. அந்த போட்டோவில் தாஜுதீனோட வண்டிக்கு பின்னாடி ஒரு ஒயிட் கலர்ல டிஃபெண்டர் போகுது. அந்த டிஃபெண்டர்ல ஒருத்தர் இடுப்புல இப்படி கையை வச்சுட்டு இருக்காரு. அந்த இடுப்புல கையை வச்சவர் வந்து ஒரு நம்பர் போட்ட டிஷர்ட் போட்டிருக்காரு. எங்கட தம்பி வந்து அந்த மாதிரி டிஷர்ட்லாம் போட மாட்டாரு. கஜாவினுடைய அம்மா சொல்றாங்க, அந்த மாதிரி டிஷர்ட்லாம் அவர் போட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ உங்ககிட்ட போட்டோ தான் காமிச்சாங்களா, வீடியோ காமிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, கஜாவினுடைய மகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2013-12 காலகட்ட பகுதியில் அவர் வந்து ஹெட்டியாவத்த பஸ் 120 பஸ்ல தானே ஒர்க் பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கஜா அந்த டைம்ல நிஜமாவே மஹிந்த ராஜபக்ஷ ஆட்களோட வேலைக்கு போனாரான்னு கேட்டோடனே 2011-12 காலகட்ட பகுதிக்குள்ள இப்ப இந்த கபில திசாநாயக்க இருக்கார் இல்லையா, மஹிந்தனுடைய மச்சான், அவருடைய கனெக்ஷன் மூலமாக பாதுகாப்பு அமைச்சுக்குள்ள ஒரு டிரைவராக வந்து வேலைக்கு போயிருக்காரு கஜா. ஆனா வேலைக்கு போயிட்டு அங்க வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க சொல்றாங்க. ஒரு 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 2 கிழமையிலேயே இவங்க கூட ஊர் பொடியம்மா 2 பேரும் டிரைவரா போயிருக்காங்க. இவ வந்து இருக்க விடலையா, யாரு கஜாவினுடைய மனைவி வந்து இருக்க விடலையா, கூட்டிட்டு வந்து ஊர்லயே திரும்ப விட்டாவான், அங்கெல்லாம் ஒர்க் பண்ண வேணாம் நீ இங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இவங்க சொல்றதை பார்க்கும்போது 2012 2013 காலகட்ட பகுதியில அவர் அதுக்குள்ள வந்து டிரைவரா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனா மகன் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் பஸ்ல கண்டக்டரா ஒர்க் பண்ணாரு, எனக்கு அந்த டைம்ல 3 வயசு, ஆனாலும் எனக்கு வந்து இது அப்பா இல்லைன்னு சொல்ல முடியணும். ஆனா கஜாவினுடைய மனைவி சிஐடி கிட்ட சொன்னது என்னன்னா, நான் அவரோட குடும்பம் நடத்திருக்கேன், அவரை பத்தி எனக்கு தெரியாதா, அவரு தான் இதை நின்றுட்டு இருக்காருன்ற மாதிரி அவங்க வேற சொல்லியிருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் வரும்பொழுது இவங்க கேட்குறாங்க, சம்பத் ராமநாயக்குக்கும் பெக்கோ சமனுக்கும் தொடர்பு இருக்கானா, அதை பத்தி எங்களுக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு என்னன்னா, இவங்க 2 பேருக்குள்ள ஒரு நல்ல லவ் இருந்துச்சு. யாருக்கு? கஜாக்கும் கஜாவினுடைய மனைவிக்கும் நல்ல லவ் ஒன்று இருந்துச்சு. ஆனா என்ன ஆச்சுன்னா, திடீர்னு கஜா வந்து டிரைவரா வச்சிருக்காரு இல்லையா சம்பத் ராமநாயக்க, சம்பத் ராமநாயக்கும் பெக்கோ சமன், அதாவது ஜேசிபி சமன், அதாவது நிர்மல பிரசங்க, 3 பேர். நிர்மல பிரசங்க தான் ஜேசிபி சமனோட நிஜமான பேரு. பெக்கோ சமன் இங்க கூப்பிட்டாங்க, ஜேசிபி சமன் வெளிநாட்டுல கூப்பிட்டாங்க. அப்போ இவங்க 2 பேருக்குள்ளேயும் தொடர்பு இருக்கு. ஆனா கஜா செத்ததுக்கு அப்புறம் சம்பத் ராமநாயக்க வந்தாரான்னா அதை பத்தி எங்களுக்கு தெரியாது, நாங்க பார்க்கல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட அந்த கஜா இறந்தத்தோட இவங்க அடுத்த நாள் வந்துட்டாங்க தானே, பிப்ரவரி 18 இந்த வருஷம் கஜா இறக்குறாரு நைட்டு. அடுத்த நாள் வந்து மனைவி வெளிநாட்டுல தானே இருந்திருக்காங்க, துபாயில மனைவி வந்திருக்காங்க. வந்த டைம்ல அவங்க அழுதுருக்காங்க. எப்படின்னா, பாருங்க அந்த மூத்த பையனை விட்டுட்டு போயிட்டாரு, இவனையும் தூக்கிட்டு போயிருந்துச்சு, இவனையும் கொண்டு போயிருந்துச்சு, என்னோட ரெண்டாவது பையன் இருக்கான் சுதுமேனிக்கு, அவனை மட்டும் விட்டுட்டு போயிருந்துச்சு, இவனை கொண்டு போயிருக்கலாமேன்னு வந்த சொந்தக்காரங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப இவக்கு என்ன தேவைண்டா, ஒரு டைம் வந்து கஜாவோட நல்ல லவ்வா நல்ல பாண்டிங்கா இருந்தவ திடீர்னு சம்பத் ராமநாயக்கையோட ஒரு தகாத உறவு கொண்டதுனால அவருக்கு வந்து விளங்கிருச்சு. அதனால வந்து அவரை எப்படியாச்சும் கொல்லணும்னு தான் இவன் வந்து நினைச்சிட்டு இருந்தா அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சம்பத் ராமநாயக்கைக்கும் இந்த கஜாவினுடைய மனைவி அனீஷாவுக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே கஜா என்ன பண்ணானா, ஒரு நாள் 2 பேரையும் வச்சு நெருப்பே வைக்க பார்த்தாராம், சம்பத் ராமநாயக்கவும் கஜாவினுடைய மனைவியும். அதுக்கப்புறம் அவங்க அதுல தப்பி திரும்ப அவரை போட்டு மனைவியெல்லாம் ரொம்ப அடிச்சிருக்காராம், அப்படியே செஞ்சிருக்காராங்கிற மாதிரி கஜாவினுடைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்றாங்க. இப்ப இதுல என்னன்னா, ஒரு பெண்ணை பத்தி தகாத வார்த்தையால அவக்கு இன்னொரு அஃபேர் இருக்கு, கனெக்ஷன் இருக்குன்னு நான் சொல்றேன். என்னன்னா, ஒரு பெண்ணை பத்தி பார்க்காம எதுவும் சொல்லவே கூடாது, கேள்விப்பட்டது சொல்லவே கூடாது. ஆனா அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இது அவதூறா போயிடும். அதுக்கப்புறம் நான் அந்த பாவத்தை வந்து தேட விரும்பல. அவங்க சொன்னது இவங்க சொன்னதெல்லாம் சேர்த்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அப்ப அதனால வந்து சம்பத் ராமநாயக்கியோட இருக்கிற பாண்டிங்னால அவ கூடயே வெளிநாட்டுக்கு போயிடுறா. இந்த வெளிநாட்டுக்கு போன காலகட்டம் என்னன்னா, கஜ்ஜா 5 மாசம் ஜெயில இருக்காரு இல்லையா, இந்த கஞ்சா கேஸ்ல ஏதோ வந்து இன்வால்வ் ஆகி ஜெயில போனதுக்கு அப்புறம் தான் கஜாவினுடைய சில சொத்துக்கள் எல்லாம் வித்துட்டு, ஏன்னா கஜாவினுடைய மனைவி கொஞ்சம் காசு இருக்கு போல, சொத்து எல்லாம் வித்துட்டு தான் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையும் இருக்கு. இதுக்கு இடையில என்னன்னா, அந்த சம்பத் ராமநாயக்க இருக்கார் இல்லையா, இவரும் ஸ்ரீலங்காவில தானே இப்ப இருக்காராம். அப்ப இவங்க சொல்றாங்க, நீங்க சம்பத் ராமநாயக்கையை கூப்பிட்டு விசாரிங்க, இவருடைய மனைவியை கூப்பிட்டு விசாரிங்க, சம்பத் ராமநாயக்க ஜேசிபி சமனுடைய ஃபேமிலி மெம்பர்ஸினுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப சமுதித்தை கேட்டாரு, இவ வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே ஒரு 3.5 மணித்தியாலத்துல 2.5 லட்சம் காசை பெக்கோ சமன் அனுப்பினதா சொன்னாங்களே, உண்மையான பெக்கோ சமன் அனுப்பல, இவன் தான் அனுப்பியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அதோட வெளிநாட்டுல இருந்து வந்த கையோடையே தன்னுடைய மகனுக்கு, மூத்த மகனுக்கு 1.5 லட்சம் பெறுமதியான ஒரு போனும் பைக்கும் வந்து வாங்கி கொடுத்துருக்கா. அப்ப இதெல்லாம் எங்கால மகனுடைய வாய் அடைக்கிறதுக்காகத்தான் அம்மா வந்து செஞ்சாவா, அனிஷா வந்து இப்படி செஞ்சாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையும் இதுக்குள்ள இருக்கு. இதுக்கெல்லாம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பெக்கோசமனுக்கும் கஜ்ஜாவுக்கும் ஏதாச்சும் கோபம் தாவங்கள் இருந்துச்சான்னு சமுதித்தை கேட்கறாரு. அதெல்லாம் தெரியாதுங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா அவங்க சுத்தி சுத்தி சமுதித்தை கேட்ட கேள்விக்கு சொன்னது என்னன்னா, இதுல ராஜபக்ஷக்கும் நாமளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற, ஏன்னா அவங்க ரொம்ப பயந்து போயிருக்காங்கன்றது மட்டும், ஏன்னா அவங்க அதுக்குள்ள வாழணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கிடையில அன்னைக்கு நைட்டு 2025 பிப்ரவரி 18 நைட்டு என்ன நடந்துச்சுன்னா, கஜ்ஜா தன்னோட 3 பசங்களையும் மாமியார் வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, கூட்டிட்டு வந்து சாப்பாடு வாங்க போனாருன்னு சொன்னேன் இல்லையா, மூத்த மகனை சாப்பாடு வாங்க இறக்கி விட்டு ரெண்டு பசங்களையும் பைக்ல கூட்டிட்டு போனார் இல்லையா. இந்த கேப்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கஜாவினுடைய அக்கா வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, இவங்க 3 பேரும் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ரைஸ் போட சொல்லியிருக்காங்க, மகனை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, நீ ரைஸை போட்டு எடுத்துட்டு வான்னு சொல்லியிருக்காரு நைட்டு 10:30 மணிக்கு. அதுக்கப்புறம் 2 பசங்களையும் கூட்டி இவர் வந்திருக்காரு பைக்ல. இந்த கேப்ல தான் இவரை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷூட் பண்ண கேப்ல, ஷூட் பண்ணத்தோட பாத்தீங்கன்னா இந்த கேப்ல ரைஸை போட்டிருக்காரு இல்லையா, ரைஸ் கடைக்காரரு, தம்பி இந்த ரைஸ் எடுத்துட்டு போ, தம்பி இந்த ரைஸ் எடுத்துட்டு போன்னு சொல்லி 3-4 வாட்டி சொன்னாராம். ஆனா இவன் காதிலே விழாத மாதிரி கையில போனை வச்சுட்டு இருந்தானாமா. அப்ப அங்கேயே ஒரு டவுட் வருது, இவனுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்பாவை கொன்னது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுக்கு இடையில ஷூட் பண்ண நியூஸை கேட்ட உடனேயே ஒரு ரெட் கலர் கார் வந்துச்சாமா. அந்த கார்ல இவனை கூட்டு போயிட்டாங்களாமா, யார, இந்த மூத்த பையனை கூட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. ஆனா கஜாவினுடைய அக்கா சொன்னாங்க, நான் ஒரு 2 மாசம் கழிச்சு அவன்கிட்ட கேட்டேன், அதாவது அண்ணன் பையன் தம்பி பையன் இந்துவரை கிட்ட கேட்டேன், நீ எங்க போன அந்த டைம்லன்னு. இல்ல அந்த பண்டா மாமான்னு ஒருத்தர் இருக்காரு. அப்ப சமுதித்தை கேட்டார், பண்டா மாமான்னா யாருன்னு. அதாவது கஜாவினுடைய நல்ல நண்பரா கோலையான்னு சொல்றாங்க. இவர் கால் பண்ணி என்னை வர சொன்னாரு, அதுக்காக தான் ஆட்டோ அனுப்பி வச்சிருந்தா, நான் ஆட்டோல போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவன் வேற ஒரு கதையை வந்து சொல்லியிருக்கான்.
இப்படி மாறி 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 இந்த கதை வந்து போயிட்டு இருக்கு. இந்த கேப்ல தான் இப்ப கஜாவினுடைய மகன் சொன்னது என்னன்னா, இவங்களுக்கும் அவங்களுக்கும் எஃப்ஐஆர் இருக்கு, இது வந்து எங்களுடைய அப்பா செஞ்சிருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனா கஜாவினுடைய மனைவி வந்து ஒருத்தருக்கு ஒரு ஜூம் மூலமாக இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, அவனுக்கு எழுத படிக்கவே தெரியாது, அவனை நான் ஒழுங்கா ஸ்கூலுக்கு அனுப்பவே இல்லை, அவன் எப்படி ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்டே போடுவான் அப்படிங்கிறது தான். ஆனா இதுல என்னன்னா, கஜாவினுடைய மைனிமாரு இந்த சாரி அக்கா தங்கச்சிமார் சொல்றாங்கன்னா, கஜாவினுடைய மனைவி ரொம்ப களவெடுக்கிற ஒரு பொம்பளையா, என்ன வேணாலும் செய்வாவா, அவக்கும் கபில திசாநாயகக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கான்னு. இந்த கஜாவினுடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, இங்க இந்த பக்கம் கபில திசாநாயக்கவினுடைய ரெண்டாவது மகளுக்கும் இந்த இந்துவர இருக்கார் இல்லையா கஜாவினுடைய மகன், தன்னோட மகனுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கிறதா, எங்க எங்கெல்லாம் கனெக்ஷன் இருக்குன்னு பாருங்க. இப்படியான பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கும் பொழுதுதான் இன்னொரு பிரச்சனை வருது இதுக்குள்ள. 3 பசங்க இருக்காங்க கஜாக்கு. 3 பசங்களையும் ஸ்கூல் பக்கம் கூட அனுப்பினது இல்லை. அவ்வளோ என்னத்தை செஞ்சாலும் ஒரு ஸ்கூல் பக்கம் அனுப்பினது இல்லை, ஒரு படிப்பு சொல்லி கொடுத்ததும் இல்லை. ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு அடுத்த கிழமை கூட்டு வந்துருவாங்க. அவனுக்கு ஒழுங்கான படிப்பு வசதி கூட கொடுக்கல. ஆனா கஜாவினுடைய மகன் வந்து இன்டர்வியூல சொன்னது, என்னுடைய படிப்பு விஷயங்கள் எல்லாமே வந்து என்னுடைய அப்பாவினுடைய ஆட்கள் அம்மாவினுடைய ஆட்கள் தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அப்ப எழுத படிக்க தெரியாதவன் ஃபேஸ்புக்ல எப்படி ஒரு போஸ்ட்டை போட்டான் அப்படிங்கிற மாதிரி. ஆனா கஜாவினுடைய தங்கச்சி வந்து இன்னொரு விஷயம் சொன்னாங்க. அன்னைக்கு இப்ப அந்த தாஜுதீன் கேஸ் திரும்ப புகைய ஆரம்பிச்சது இல்லையா, ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கஜாவினுடைய மகனுக்கு இவங்க தானே சொன்னாங்களாம் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட சொல்லி. இப்படி மாறி மாறி கழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த கஜாவினுடைய வண்டி ஒயிட் கலர் டிஃபெண்டர் தான் இந்த தாஜுதீனோட வண்டிக்கு பின்னாடி போச்சு அப்படிங்கிறது. 8 வருஷத்துக்கு முன்பாக நம்ம நாட்டு ஜனாதிபதி AKD அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசும்போது இந்த தாஜுதீன் கேஸ் வந்து இப்போ 13 வருஷமா கோர்ட்ல போயிட்டு இருக்குல்ல, அப்ப சொன்னார் என்னன்னா, இந்த கேஸ்ல சிறிலிய சவி அப்படின்னு சொல்லிட்டு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியா இருக்கும்பொழுது அவருடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷ ஒரு மன்றம் வச்சிருந்தாங்க. அதுக்கு சொந்தமான டிஃபெண்டர் தான் அந்த பின்னாடி போன டிஃபெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்றாரு. அதை இங்க சமுதித்தை வந்து இவங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறாரு. எப்படின்னா, அந்த ஒயிட் கலர் டிஃபெண்டர்ல போனது உங்களுடைய மகன் தான்னு சொல்லிட்டு தான் ஜனாதிபதி சொல்றாரு. அந்த டிஃபெண்டருடைய நம்பர் நீங்க பாத்தீங்கன்னா WPKA0642. இதை வந்து அன்னைக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய கவர்மெண்ட்ல, அதாவது 2011ஆம் ஆண்டு கவர்மெண்ட்ல, அன்னைக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய கவர்மெண்ட்ல மினிஸ்டர் ஆஃப் சோசியல் சர்வீஸ், அதாவது சமூக சேவைகள் அமைச்சராக இருந்தவர் தான் ஃபெலிக்ஸ் பெரேரா, அப்படி இல்லைன்னா ஃபீலிக்ஸ் பெரேரா. இவருக்கு 2011ஆம் ஆண்டு மஹிந்த அவர்களுடைய கவர்மெண்ட்ல செஞ்சிலுவை சங்கத்தால ஒரு டிஃபெண்டர் கிடைக்குது. அந்த டிஃபெண்டரோட நம்பர் பாருங்க, WPKA0642 அப்படிங்கிறது தான் அந்த டிஃபெண்டரோட நம்பருங்க. ஆனா அந்த வண்டி திரும்ப ஒரு மாசம் கழிச்சு இந்த சிறிலிய சபையினுடைய செக்ரட்டரி ஊடாக சிரந்தி ராஜபக்ஷ மஹிந்த அவர்களுடைய மனைவி கேட்டதாக இவங்களுக்கு அது கொடுக்கப்படுது, இவங்களுடைய சோசியல் சர்வீஸுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு. ஆனா அது ஒரு நாளுமே சோசியல் சர்வீஸுக்காக இவங்க யூஸ் பண்ணல. இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதை யோசித்த ராஜபக்ஷ வேணும்னு சொல்லியும் அதை கலரை மாத்தி யோசித்த ராஜபக்ஷக்கு வந்து கொடுத்துருக்காங்களாம். அப்ப அந்த டிஃபெண்டர் ஒயிட் கலரா இருக்கிற காலகட்டத்துல தான் இந்த தாஜுதீன் மர்டர் வந்து நடந்திருக்கு. எப்படின்னா அந்த ஒயிட் கலர் டிஃபெண்டர் வந்து தாஜுதீன் வண்டிக்கு பின்னாடி போனது மட்டும் இல்ல, அனுரா அவர் சொல்லியிருப்பாரு, இப்போ உள்ள ஜனாதிபதி செயலகத்துல தான் அதுக்கு வந்து எரிபொருளும் நிரப்பி இருப்பாங்க, நிரப்பி இருக்காங்க. அப்போ இந்த வண்டி தான் பின்னாடி போச்சுன்னா அப்ப இதோட மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் சம்பந்தம் தானேன்னு தான் சமுதித்தை வந்து இவங்களுடைய ஃபேமிலி கிட்ட கேட்கிறாரு. ஆனா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்றாங்க இல்ல. இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு வந்து நாமல் ராஜபக்ஷ ஃபேமிலிக்கு ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் வந்து உரிமையாக இருந்தது. அந்த நிறுவனத்தினுடைய CEO வந்து இந்த வண்டியை யூஸ் பண்றாரு. இந்த வண்டி 3 தடவை வந்து நிறம் மாற்றப்பட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் கலர் இதோட ஒயிட் கலரு, அதுக்கப்புறம் பிளாக் கலரு, அப்புறம் யோஷித்த ராஜபக்ஷ மஹிந்தனுடைய ரெண்டாவது மகனினுடைய ரிக்வெஸ்டோட பேர்ல பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல வந்து மாத்தப்படுது. இதுக்கு இடையில இது பிளாக் கலர்ல மாத்தப்படுது. ரெண்டாவது நிறம் பிளாக், அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலரு. யோஷித்தை வந்து யூஸ் பண்றதுக்கு முன்பாக கராஜ்ல இருக்கு. அதுக்கப்புறமா யோஷித்தவினுடைய நண்பருமான இந்த CSN executive officer CEO-வான தீன் அப்படிங்கிற ஒருத்தர் இதை யூஸ் பண்றாராம். இது யோஷித்தையுடைய நல்ல நண்பரா. பிளாக் கலர்ல வந்து இந்த வண்டியை யூஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த வண்டி ஹபரண எங்கே ஒரு பகுதியில் வந்து பிடிபட்டிருக்கு. பிடிபட்டு ரெஜிஸ்டர் நம்பர்லாம் பார்த்தா இது சிறிலிய சவியைக்கு சொந்தமான ஒரு டிஃபெண்டர். அப்போ இதனுடைய ஸ்டார்டிங் கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். இதைத்தான் தாஜுதீன் கேஸ்ல 2016ஆம் ஆண்டு கோர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க, இந்த டிஃபெண்டர் தான் அந்த டிஃபெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேஸ் வந்து ரொம்ப பெருசா 10 வருஷத்துக்கு முன்பாக போயிருக்கு. அது மாத்திரம் இல்லாம சிஐடி வந்து சொன்னது கோர்ட்ல இந்த வண்டியை சோசியல் சர்வீஸுக்காக யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை ஏகேடி அவர்கள் 8 இயர்ஸ் முன்னாடியே சொல்லிட்டு
සිරන්ති රාජපක්ෂ ගෙනිච්ච CID එකට. අරුන් පුදුම දෙයක් නෙවෙයි. ඇයි? තාජුදීන් ඝාතනය කරපු වෙලාවේදී තිමිරිගස්යායේ පෙට්‍රල් ෂෙඩ් එකෙන් එතන තියෙන කඩෙන් තාජුදීන් වතුර බෝතලයක් ගන්නවා. තමන්ගේ ජීප් එක නතර කරලා. වතුර බෝතලේ අරගෙන ජීප් එක යනකොට ඒ ගමන්ම තව ඩිෆෙන්ඩර් රථයක් යනවා. ඒ ඩිෆෙන්ඩර් රථය CID එකෙන් හඳුනා ගන්නවා. හොයාගෙන යනකොට ඒ ඩිෆෙන්ඩර් ජීප් රථය සමාජ සේවා අමාත්‍යාංශයට අදාළ ජීප් රථයක්. ෆීලික්ස් පෙරේරාට මේක රතු කුරුසෙන් පරිත්‍යාග කරා සමාජ සේවා අමාත්‍යාංශ සමාජ සේවා කටයුතු සඳහා. මේක දෙන බව සිරන්ති දැක්කා. සිරන්ති කිව්වා කරුණා කරලා ඔක ඒගොල්ලන්ගේ පාවිච්චියට දෙන්න කියලා.
මං ගාව තියෙනවා ඡායාරූප ෆීලික්ස් පෙරේරා ජීප් රථය සමග සිරන්ති රාජපක්ෂට යතුර බාර දෙන ඡායාරූපය. ඊට පස්සේ ඒ ඩිෆෙන්ඩර් රථයට තෙල් ගහලා තියෙන ජනාධිපති ලේකම් කාර්යාලය. ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ වාර්තා අනුව ඒ රථය පාවිච්චි කරලා තියෙන යෝසිත රාජපක්ෂ රථේ නැතුව තිබුණා. CID එක හොයාගත්තා ඒ රථය හබරණ තිබිලා. මොකද ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ වාහන හබරණ තියෙන්නේ. ඊට පස්සේ හබරණේ මේ රථය අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව හොයාගත්තා. හොයාගන්නකොට ඒ රථයේ පාට තුන් පාරක් මාරු කරලා තිබෙනවා. බාර දෙනකොට සුදු අවස්ථා දෙකක් තව පාට මාරු කරලා තිබෙනවා. තාජුන්ගේ ඝාතන වෙච්ච රෑ ඒ ජීප් එකත් එක්ක තව ඩිෆෙන්ඩර් රථයක් යනවා. ඩිෆෙන්ඩර් රථය සිරන්ති තමන්ගේ සිරිලිය පදනමට ගත්තා. යෝසිත පාවිච්චි කරා. හබරණ හංගලා තිබ්බා. පාට මාරු කරලා තිබ්බා. හොයාගත්තා. එන්න කිව්ව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට කරුණා කරලා කට උත්තරයක් දෙන්න. සාධාරණ නැද්ද? හැබැයි අද මොකද වෙන්නේ? අද අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට යනකොට අන්න ඇවිල්ලා කෑ ගහනවා මොකද්ද? ජාතියේ අම්මලු. අරයා ජාතිය අප්පච්චි, මෙයා ජාතිය අම්මා. මරු ජාතිය ඒක.
இதைத்தான் சமுதித்தை வந்து இவங்க கிட்ட கேட்குறாங்க. ஆனா இவங்க அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. சுத்தி சுத்தி வந்தாலும் இவங்க மஹிந்தையும் நாமலையும் யாரையுமே காட்டி கொடுக்குறாங்க இல்லை அப்படிங்கிறத உண்மை. இந்த கேப்ல லாஸ்டா ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. சரி, மஹிந்த யாரு கஜாவுக்கு வந்து ஜீப்பெல்லாம் இருந்துச்சாமே அப்படின்னு வந்து கேட்ட உடனே, ஆமா கஜாவுக்கு இன்னொரு எஃப்ஐஆர் இருந்துச்சுங்க, ஹொரகேனின்னு சொல்றாங்க அவங்க, இன்னொரு தொடர்பு இருந்துச்சு. அவ வந்ததுக்கு பிறகுதான் கஜாவினுடைய லைஃப் வந்து நல்லா விதமா வந்து அமைஞ்சுது. அவ ஒரு பஸ் வாங்கி கொடுத்தா, அதுக்கப்புறம் அந்த பஸ் ஏதோ ஆக திரும்ப ஒரு பஸ் வாங்கி கொடுத்தா, அதுக்கப்புறம் ஜீப் ஒன்னே வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொன்ன உடனே இந்த பக்கமும் பிரச்சனை அந்த பக்கமும் பிரச்சனை. ஆக மொத்தத்துல கஜா வந்து என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு, கஜானுடைய மனைவி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு
දරුවා කෙනෙක් මෙහෙයවනවා. ඇත්තටම කපිල දිසානායක කියන පුද්ගලයාගේ දියණියත් එක්ක මගේ පුතාගේ ප්‍රේම සම්බන්ධයක් තියෙනවා. දැනට මට තියෙන සැකය යම්කිසි කෙනෙක්, ඒ කියන්නේ රාජපක්ෂලා හෝ කපිල දිසානායක කියන පුද්ගලයන් දෙදෙනාගෙන් කෙනෙක් ඔහුව මෙහෙයවනවා. තියෙන අවස්ථාවල් වලදී මගේ ස්වාමි පුරුෂයා තමයි හයිවේ එකට ගිහිල්ලා, මොකද එයා එන්නේ බස් වල, ඇවිල්ලා හයිවේ එකට ගිහිල්ලා මගේ ස්වාමි පුරුෂයාත් එක්ක තමයි කොළඹට එන්නේ. ඒ ඇවිල්ලා එයාට කොළඹ හිටියා ඒ කාලේ වෙනකොට අනියම් භාර්යාවක්. ඇයව හමු වෙන්න යන්නේ මගේ ස්වාමි පුරුෂයාත් එක්ක. ඒ ගිහිල්ලා ඒ ස්ථානයට යම්කිසි අමාත්‍යාංශික වාහනයක් ගෙන්නගෙන ඉතුරු කොළඹ කෙරෙන්න තියෙන රාජකාරී කටයුතු වලට යන්නේ කොළඹින් අමාත්‍යාංශික වාහනයක. නැවත ආපසු ගෙදර යන වෙලාවට මගේ ස්වාමි පුරුෂයාත් එක්ක ත්‍රිරෝද රථයෙන් පැමිණිලා හයිවේ එකට ගිහිල්ලා තමයි සර් ගෙදර යන්නේ. ඒක නිතරම ආව ගියා කොළඹ කපිල දිසානායක මගේ ස්වාමි පුරුෂයා සමග.
இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து அல்லாடிட்டு இருக்காங்க. இப்போ நான் லாஸ்டா வந்து சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த கேஸ் இப்போ சிஐடி மூலமா போயிட்டு இருக்கு. வசீம் தாஜுதீன் கேஸ்ல நிஜமாவே கஜ்ஜா இன்வால்வ் ஆனாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, இப்ப கஜ்ஜா வந்து உயிரோட கிடையாது. எப்படி போனாலும் இந்த டிஃபெண்டர் கேஸ் வந்து கோர்ட்ல வந்து நல்ல கிளாரிட்டியா வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க இல்லையா? சிரிலிய சபைக்கு சொந்தமான டிஃபெண்டர், ஒயிட் கலர் டிஃபெண்டர் தான் பின்னாடி போச்சு. ஏன்னா தாஜுதீன் வந்து பார்க் ரோட்ல போகும்போது திம்பிரிகசியாயில ஒரு கடையில இறங்கி வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு பின்னாடி போகும்போது இந்த ஒயிட் கலர் டிஃபெண்டர் வந்து போயிருக்கு. அந்த டிஃபெண்டரை வந்து ஜனாதிபதி செயலகத்துல வந்து எரிபொருள் நிரப்பியிருப்பாங்கன்னு சொல்லும் வரைக்குமே அது ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஒரு சொந்தமான வெஹிக்கிளா தானே இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு சொந்தமானதானே தானே இருக்கும். அந்த பயிரில் தானே இவங்க நிறத்தை கூட மாத்திருக்காங்க அப்படிங்கிறதா இங்க மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. ஆனாலும் இங்க இன்னொரு விஷயம் இருக்கு, மெயினான ஒரு விஷயம் இருக்கு. சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமன், கெஹல் பத்ர பத்மே, அதுக்கப்புறம் வந்து கபில திசாநாயக்க, மஹிந்த ராஜபக்ஷனுடைய பாதுகாப்பு படை அதிகாரி, அதாவது தலைமை அதிகாரி கர்னல் நெவில் வன்னியாராச்சி, இப்போ ரீசெண்டாக அவரை பிடிச்சி உள்ள போட்டாங்க இல்லையா, அளவுக்கு அதிகமாக சொத்து குவிப்பு, சொத்து சேர்த்து வச்சாங்க. இப்படி எல்லா கேஸ்லையும் விசாரிச்சு பார்க்கும் பொழுது இங்க மெயினான இடமே வந்து ஹம்மான் தோட்டம் தான். ஹம்மான் தோட்டையில ராஜபக்ஷ ஃபேமிலி தான் வந்து அதிகமாக வந்து இதாயிட்டு இருக்கு. ஆனாலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, கரெக்டா சுத்தி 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 ஒரு இடத்துல வந்து நின்றுட்டாங்க. கடைசியா நம்ம தான் வந்து மாட்டோம் அப்படின்னு இருந்தாலும் கஜ்ஜாட தலையில அது போயிருச்சு. ஏன்னா போனாலும் கஜ்ஜா வந்து உசுரோட இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால இதை கஜ்ஜா பக்கம் திருப்பி விடலாம் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்களோ எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதா நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். அதோட இத்தனை பேரும் பெக்கோ சமனோ இல்லைன்னா சம்பத் ராமநாயக்கவோ கஜ்ஜாவினுடைய மனைவியோ இந்துவர வித்தான கமகையோ நெவில் வண்ணாராச்சியோ கபில திசாநாயக்கவோ யாருமே மெயினான ஆட்களை வந்து சொல்லவே இல்லை. இவங்களுக்குள்ள உள்ள கருத்து பரிமாற்றங்களை தான் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நிஜமான விஷயமாக இருக்கு. இது அதாவது கஜ்ஜாவினுடைய ஃபேமிலி ஆக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இவருடைய மரணத்துக்கு என்ன தீர்ப்புங்கிறத வந்து கொடுக்கணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க, சம்பத் ராமநாயக்க கஜாவினுடைய மனைவி வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இந்துவர வித்தான கமகே யாருக்குள்ளேயோ ஒரு ட்ராப்ல வந்து மாட்டிட்டு இருக்காப்ல. அவனுக்கு படிப்பே வராது, ஆனால் அவன் போஸ்ட்ல எழுதுறான், அவன்கிட்ட பைக் இருக்கு, அவன் இப்போ என்ன பண்றான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நாங்கள் கூலி வீட்டில் தான் இருக்கோம், நாங்கள் இதெல்லாம் முன்னாடியே சொல்லலைன்னா எங்களுக்கு சிஐடின்னு எல்லாம் போயிட்டு சந்திச்சுட்டு வழக்குக்கெல்லாம் செலவழிச்சிட்டு இருக்க முடியாதனால தான் பேசாமல் இருக்கோம். இப்போ என்னுடைய தம்பி வசீம் தாஜுதீன் கேஸில் வந்து இப்படி ஆயிருக்காரு, இது ஒரு பொய்யான விஷயத்தை தானே கஜானுடைய மனைவி சொல்லியிருக்காங்க, இது பொய்ன்றதுனால தான் நாங்களே மீடியாவுக்கு வந்து பேசுகிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.